Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks மூலியமாக நம்ம சேனலுக்கு ஃபண்ட் டொனேட் பண்ண அந்த ரெயின்போ மார்னிங் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நபருக்கு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நமது செயல் வீரர், சிந்தனை சிற்பி, சைனேடு குப்பி அண்ணன் பத்ருவா பாலாஜி தலைமையில் நடந்த கோலாகலமாக தயாரான முப்பெரும் விழா, ரெண்டு லட்சம் நாற்காலிகளை போட்ட முப்பெரும் விழா நக்கிட்டு போனதன் காரணம் என்ன? இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான். புலியை பார்த்து பூனை நானும் புலியா மாறணும்னு சூடு போட்டுக்கிட்டா நடந்துருமா? இல்ல எல்லாராலையும் விஜய் ஆயிட முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. விஜய் மாதிரி ட்ரெஸ் வேணா நீங்க போடலாம், விஜய் மாதிரி நின்று செல்ஃபி வேணா கூட எடுக்கலாம். ஆனா விஜய்க்கு வர அதே கூட்டம் எனக்கும் வரணும்னு அடம் பிடிச்சா எப்படிங்க? என்ன ரங்கா நியாயமா இதெல்லாம்?
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இது மட்டும் பத்தாத என்ன விஜய்க்கு மட்டும் நீங்க ஒரு ஒரு மாநாடுக்கும் ஒரு ஒரு பாட்டா போடுவீங்களா? நீங்க நாங்களும் இறக்குறோம் பாடுறா புது பாட்டைன்னு ஒரு பாட்டை ஒன்று இறக்கியிருக்காங்க. என்ன கன்றாவினே தெரியல, அவ்வளவு கேவலமா இருக்கு. ஏடா ஒரு வார்த்தை கேட்டிருந்தா தளபதி கிட்ட சொல்லி யாரா ரெஃபர் பண்ணிருப்பார்ல அவரு ஒரு நல்ல பாட்டா போடுறதுக்கு. என்னடா பாட்டு நானும் ஒரு பாட்டு போடுறேன்ற பேர்ல.
எழுபத்தஞ்சு ஆண்டா உனக்கு இந்த கட்சி, நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்க கட்சி, நுழையும் சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
இது என்ன மூச்சு?
அவன் வாங்கின அதே மூச்சு.
இல்லை நிஜமாவே சொல்கிறேங்க, எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இவ்வளோ பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி அந்த நிகழ்ச்சி இவ்வளோ கேவலமாக நடத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டேன். உண்மையில கலாய்க்கிறதுலாம் சொல்ல, மனசுலேருந்து நான் சொல்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்லை இல்லை நான் காமெடி எல்லாம் பண்ணல நிஜமா. என்ன காரணம்னா இவ்வளவு பிரம்மாண்டமாக பண்ண ஏற்பாடு யாருக்கு பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா? பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன், நீங்களே கூட யோசிச்சு பாருங்க. நீங்களே ஒரு பத்து ரூபா கொடுத்து பையன்ட்டு ஏதோ ஒரு செலவு பண்ண சொல்லி அனுப்புறீங்க, அதை அவன் வெட்டியாக செலவு பண்ணால் உங்களுக்கு கோவம் வருமா வராதை யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி ரெண்டு லட்சம் சேரெல்லாம் போட்டு வாழைத்தாரெல்லாம் கட்டி விட்டு இந்த அளவுக்கு ஆட்களை எல்லாம் காசு கொடுத்து வர வச்சு இவ்வளோ ஏற்பாடும் மக்களோட வரி பணத்தில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அப்போ மக்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதை நல்லா பண்ணீங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த அளவுக்கு கேவலமாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக எதனால இந்த அளவுக்கு ஒரு சொதப்பலாச்சு இந்த முப்பெரும் விழா அப்படின்றத நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்துருவோம். ஒரு விழா ஒன்று நடத்துறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டம். கூட்டம் வந்தால் தாங்க அது விழா. கூட்டம் வரல அப்படின்னாக்கா அது விழாவே கிடையாது. புரியுதா? குடும்ப நிகழ்ச்சின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். ஸோ ஒரு கூட்டம் வரணுங்க. நான் பார்த்தா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குறேன், அந்த நிகழ்ச்சியில் கூட்டமே வரல. டைம் செலவு பண்ணி அந்த லைவை வேற பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்களேன், கூட்டமே காணும். என்னடா இது கூட்டம் வரல, சரி ஓகே திமுக நிகழ்ச்சி கூட்டம் வராது போல அப்படின்னு தண்ணி குடிச்சிட்டு வந்து ஒரு இருபது செகண்ட் கழிச்சு பார்க்குறேன், பட்டு பார்த்தா கூட்டம் வந்துருச்சு. என்னடா இது எப்படா மேஜிக்கு, ஒவ்வொருத்தர் நடந்து வந்தால் கூட முப்பது நாற்பது செகண்ட் ஆயிருக்கும், நம்ம தண்ணி குடிச்சு வர கேப்பில் எப்படா இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்னு பார்த்தா எல்லா மக்களையும் லாரியில் வர வச்சிருக்காங்க. இந்த ஆடு மாடெல்லாம் ஏற்றிட்டு வருவாங்க இல்லையா ஒரு லாரி, அந்த லாரியில் மக்களை ஆட்டு மந்த மாதிரி அடைச்சி கொண்டு வந்து இந்த விழாவில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
இல்லை, நான் வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒட்டுமொத்த உலகத்துக்குமே தெரியும், திமுக கூட்டத்துக்கு ஆட்கள் வரமாட்டாங்க, இவங்களாம் காசு கொடுத்தா கூட்டிகிட்டு வருவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கீழே விழுந்தும் மீசையில் மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி இப்படி காசு கொடுத்து ஆட்களை கூட்டிகிட்டு வரீங்க. சரி, கூட்டிகிட்டு வந்தாலும் இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த லாரியிலையா கொண்டு வருவீங்க, அந்த சின்ன யானையிலையா கொண்டு வருவீங்க? நீங்கள் ஆல்ரெடி நம்மளே பார்த்துருக்கோம், இந்த சின்ன யானை கவுந்து விழுந்து திமுக கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்காக போன ஒரு சின்ன யானை ஒன்று கவுந்து விழுந்து எத்தனையோ பேர் இறந்து போனாங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பைபாஸில். இந்த மாதிரி பண்ணுறீங்களா, மக்கள் உயிருக்கு ஒரு சேஃப்டியே இல்லாமல் இந்த மாதிரி ஆட்கள் வந்தா போதும் அப்படின்ட்டு இரநூறுவா காசுக்கு எவ்வளோ கேவலம், இரநூறுவா காசுக்கு மக்களை வெயில நிற்க வைக்கிறது என்ன, துணை முதலமைச்சர் வர்றதுக்கு வரவேற்புக்காக இந்த மாதிரி ஒரு சேஃப்டியே இல்லாத ஒரு வண்டியில மொத்தமாக அடைச்சி கொண்டு வர்றது என்ன, எவ்வளோ ஒரு தவறு யோசிச்சு பாருங்க. அப்போ மக்களோட உயிருக்கு மதிப்பு வெறும் இரநூறு ரூபாய் அவ்வளோதான். நீங்க பாக்குறீங்கல்ல. கவர்மெண்ட் பஸ்லேயும் வந்திருக்காங்க, நம்ம அதையும் சொல்லணும், சும்மா சொல்லக்கூடாது. கவர்மெண்ட் பஸ்லேயும் வந்து கொஞ்சம் பேர் வர வச்சிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சுற்றி உள்ள மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு பேருந்து இல்லாமல் மக்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. காலேஜ் போகிற பசங்கள்லேருந்து காலேஜ் வீடு திரும்புகிற பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. போதிய பேருந்து இல்லை, மொத்த பேருந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க கவர்மெண்ட் பேருந்தை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கவர்மெண்ட்னா என்ன, by the people, for the people, of the people ஏதாவது சொல்லுவாங்க. நானே கேட்குறேன், நியாயமாக சொல்லுங்க, மக்களுக்கும் இடையூறு. அவங்க போயிட்டு வர அந்த கவர்மெண்ட் பஸ்ஸை கொண்டு வந்து ஆட்களை ஏற்றுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. லாரியில் சேஃப்டியே இல்லாமல் கொண்டு வரீங்க, ஒரு சின்ன யானையில் கொண்டு வரீங்க. மக்கள் கீழே கவுந்து விழுந்தா என்ன பண்ணுவான்னு தெரியாது, அது ஒரு சேஃப்டி கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் கூட்டிகிட்டு வர்றது எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, செய்தியாளர் வெளில நின்று போடுறான், மக்கள் எப்படி வராங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
கரூரில் இன்னும் சற்று நேரத்தில் திமுக முப்பெரும் விழா தொடங்க உள்ளது. இதற்காக தொண்டர்கள் வந்த வண்ணம் உள்ளனர்.
இப்படி ஒரு மானங்கெட்ட முப்பெரும் விழா தேவையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னொரு மேட்டர் தெரியுமா, மழை ஜோன்னு பெய்யுது. மழை ஜோன்னு பெஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மொத்த பேர் சேரை தூக்கி தள்ள வச்சுக்கிறாங்க.
மழை காரணமாக மக்களுக்கு குடை எதுவும் இல்லாததால் காலிச்சேர்களை தலையில் வைத்துக் கொண்டு கூட்டமாக கிளம்பியுள்ளனர்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், மழை பெஞ்சா சேர் எடுத்து வைக்கிறது தவறு கிடையாது. மற்ற கட்சிக்காரங்க மாநாட்டிலேயோ இல்லை பொதுக்கூட்டத்திலேயோ மழை பெஞ்சுது அப்படின்னாக்கா அப்போ சேரை வச்சா மட்டும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க கூட்டத்தில் சேர் எடுத்து வச்சா கிண்டல் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் கிண்டல்லாம் பண்ணல, ஆக்சுவலாக ஃபேக்ட் அதுதான். மழை பெய்யுது என்ன பண்ணுவான், ஒன்றும் பண்ண மாட்டான், சேர் எடுத்து தள்ள வச்சுக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது, அதெல்லாம் சரி பரவாயில்ல. இந்த அமைச்சர்கள்லாம் கீழே உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா இல்லையா, அவங்களோட டிரைவர்கள்லாம் வந்து கொடை பிடிச்சிட்டு இருந்தாங்க அமைச்சர்களுக்கு. மழை பெய்யுது, அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு மேடையை போட்டீங்க, ஏன் அமைச்சர்களை மட்டுமாவது மேலே கூட்டு வந்து உட்கார வைக்கலாம்ல? யோசிச்சு பாருங்க. நீங்கள் அமைச்சர்கள் கீழே இருக்கிறாங்க, பேருக்கு ஒரு கொடையை பிடிக்கிறான், அவங்களும் நனைஞ்சிட்டு தான் கிடக்குறாங்க. அட்லீஸ்ட் அவங்கள மட்டுமா அந்த மேடையில் உட்கார வைக்கலாம்ல. என்ன இது மானங்கெட்ட முப்பெரும் விழா? நீங்க பாருங்க, இதெல்லாம் தான் அந்த முப்பெரும் விழா முக்கிட்டு போனதுக்கு ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பவுன்சர்ஸ் ஒருத்தரை கூட நீங்கள் கண்ணிலேயே பார்த்துருக்க முடியாது. பார்த்தீங்களா, ஒரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரும் இருக்க இடத்துல பவுன்சர்ஸ் ஒருத்தர் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. வெறும் அவரோட அந்த ஒய் பிரிவா இசட் பிரிவா அந்த பிரிவில் வரக்கூடிய ஆட்களை மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே தவிர மற்றபடி பவுன்சர்ஸ் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. உடனே வந்து அதை பெருமையாக பேசுவாங்க, பார்த்தியா நாங்கள் பவுன்சர்ஸே வைக்கல பார்த்தியா, நாங்கள் கிரீஸே தடவலை பார்த்தியா அப்படின்னு வாங்க. அது ஆக்சுவலாக பவுன்சர்ஸ் வச்சிருந்தாங்க. நூறு பவுன்சர்ஸை வந்து திமுக வர வச்சிருக்கு. அந்த நூறு பவுன்சர்ஸை நீங்கள் பார்க்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெளியில கட்டின அந்த வாழைத்தாருக்கு காவல் காக்க பவுன்சர்ஸை வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க தான் தெரியுமே, திமுக கூட்டத்துக்கு வரவங்க எல்லாம் போகும்போது வாழைத்தாரை அறுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா, அதனால அந்த பவுன்சர்ஸ் எல்லாரையும் வாழைத்தாருக்கு பாதுகாப்பா நிக்க வச்சுட்டாங்க. முதலமைச்சருக்கு எதுக்குங்க பவுன்சர்ஸ்? அவரால் மக்களுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா அவர் மக்களுக்கு ஏதாவது பண்ணாதானே, அவர் ஒன்றும் பண்ணல, அதனால மக்களால் எந்த ஒரு அவசியம் முதலமைச்சர் கிடையாது. நீங்க போய் வாழைத்தாரை போய் பாதுகாத்துக்கு போங்க. அப்போ வாழைத்தாருக்கு இருக்க மரியாதை கூட முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்க இவங்க. இன்னொரு மேட்டர் வேற இருக்கு, அது என்ன தெரியுமா இல்லையா? இந்த ஊபிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இருந்து பாத்தியா சேர் எப்படி இருக்கு பாத்தியா, போட்டது போட்ட மாதிரியே இருக்கு பாத்தியா, ஒழுக்கம்னு என்னன்னு கத்துக்கங்கடா பார்த்து அப்படின்னு வேற ரொம்ப ஓவரா சவுண்ட் விடுறாங்க. டேய், அதாவது அந்த சேர்ல எவனா ஒருத்தன் வந்து உட்காந்தாதான் அந்த சேர் இங்கேயும் அங்கேயும் நகரும். சேர்ல உட்காரவே ஆள் இல்லாம சேர் அப்படியே கிடக்குது. அப்புறம் அந்த சேர் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க நீங்க. இதுல வேற சேர் நகரலையாம், இங்கேயும் அங்கேயும் நகரலையா. டேய், நகரணும்னா அதுல எவனா ஒருத்தன் முதல்ல உட்காரணும்டா. அதுல சேர்ல உட்கார கூட ஆள் இல்லைங்க, அவ்வளவு வெறிச்சோடி கிடக்குதுங்க. நீங்க பாருங்க, அங்க காலியா இருக்க இடத்த வச்சு எயிட்டி டுவெண்ட்டி மேட்ச் ஆடலாம் போல, அந்த அளவுக்கு காலியா இருக்குது இடம்.
பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள்.
இதுல வந்து இவங்க முப்பெரும் விழா நடத்துறாங்களாமா.
கையில கிளவுஸ் போட்டாச்சு, கிரவுண்டும் காலியா இருக்குது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாடுவோமா?
முப்பெரும் விழா நடத்துறது கூட பரவாயில்ல, ஆனா சேர் நகராம இருக்குன்னு காமெடி பண்றாங்க பாத்தீங்களா?
கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பெரு விழா நடந்திருக்காது.
சேர்களுக்கு ஒரு மாநாடு நடத்திட்டு சேர் வந்து ஒழுக்கமா இருக்கும், எப்படி போட்டது போட்ட மாதிரியே இருக்குன்னு வேற காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுல இன்னொரு காமெடி வேற, கடைசியில அந்த சேரெல்லாம் வச்சு ஒரு தோழி ஒருத்தங்க சோஃபா வியாபாரம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க நீங்களே.
இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள சோஃபாவை வெறும் பத்து ரூபாய்க்கு ஏலம் விட போறோம். இவ்வளவு பெரிய சோஃபா வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்க போறோம். எப்படின்னா ஏலம் ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஏலம் விலை பத்து ரூபாங்க. இதுக்கப்புறம் யார் கமெண்ட்ல அதிகமா ஏலம் கேக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த சோஃபா யார் வேணா வந்து வாங்கிட்டு போலாம்.
பரவாயில்லப்பா, ஆக மொத்தம் திமுக காரனுக்கு கைவச தொழில் ஒன்று இருக்கு, லேகியம் வித்தே பொழைச்சு போனாங்க ஆட்சி முடிஞ்சா கூட, அது வரைக்கும் சந்தோஷம் தான்ப்பா. இன்னொரு செம்ம மேட்ரு சிக்கிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி கூட்டத்தில் வந்து ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டர் கிட்ட வந்து ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணதை வந்து ஊர் பூரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சின்ன பையன், ஏதோ அவனுக்கு புத்தி வளராத பையன், நம்ம இப்படி பண்றோம், அது என்ன மீடியான்னு கூட தெரியாத ஒரு பையன் வந்து ஆடிக்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அரசியலாக்கினாங்க. எவ்வளோ பேர் நம்ம அதை பார்த்தோம். சரி ஓகே, இப்போ இதே மாதிரி அதே டைலர் அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒருத்தர் ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு பாருங்களேன் கொஞ்சம்.
கணக்குகள் திமுகவுக்கு இருக்கு. மிக முக்கியமாக
அங்க ஒருத்தன் நம்மள பார்த்துட்டு பாரு. இருடா, வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
கொங்கு மண்டலத்தில் திமுகவை பலப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த முன்னோட்டமாக அதை எதிர்கொள்வதற்கு அதனுடைய நோக்கத்தின் ஒன்று ஒரு பகுதியாகவே இந்த முப்பெரும் விழா.
முன்னோட்டமாக.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இல்ல அதே மாதிரி ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் பேசுறாப்புல, பேசும்போது வந்து குறு குறு குருன்னு முறைக்கிறாப்புல. நான் வந்து பிலிப்ஸ் களத்தில் இறங்கிடுவான் ஏதோ ஒன்று பண்ண போறான் போலன்னு பார்த்தா அப்படியே ஸ்டாண்டர்ட் டீஸ் நிற்கிறாப்புல ஆளு. அதுவும் அவர் காஸ்டியூமை பார்த்தீங்கன்னா இல்லையா, ஸ்போர்ட்ஸ் பனியனு கபடி ட்ரௌசரு, ஆள் வந்து நின்ட்டாப்புல. ஆனால் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணாமல் நிற்கிறாருங்க. அப்பதான் முடிவு பண்ணேன், ஹே அவன் அடிச்ச அதே சரக்கு எனக்கு வேணும்டான்னு முடிவு பண்ணேன் நான். இல்லை பாட்டிலுக்கு இருபது ரூபா கூட நான் அதிகமாக தரேன், அவன் என்ன சரக்கு அடிச்சானோ அதே சரக்கு எனக்கு வேணும்டா, அதே மாதிரி ஸ்டெடியாக நிற்கணும்டா. நான் கூட ஒரு பாட்டி ஒன்று நம்ம துணை முதலமைச்சர் வர்றதுக்காக வரவேற்புக்காக நிற்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்ன பாட்டி எவ்வளோமா கொடுத்தாங்க? இரநூறுவா கொடுத்தாங்க. அப்படி என்னதான் இருக்கு அந்த கர்மம் பிடிச்ச இரநூறுவால என்ன சென்டிமெண்ட் இருக்குன்னு தெரியல. அந்த இரநூறை விட மாட்டேங்கிறாங்க பாத்துக்கோங்களேன்.
எவ்வளோ பாட்டி தராங்க? இரநூறுவாயா?
ஊப்பிக்களுக்கும் இரநூறு, கூட்டிட்டு வர ஆட்களுக்கும் இரநூறு. சரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொன்னா பரவாயில்ல, வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த இரநூறுல என்னத்தான் சென்டிமெண்ட் கர்மம் ஒழிஞ்சிட்டு இருக்குன்னு புரியல எனக்கு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இறுதியா ஒரே ஒரு விஷயம்தான், சீமான் வந்து மாடுகளுக்காக ஒரு மாநாடு, மரங்களுக்காக ஒரு மாநாடு நடத்தினாரு. ஆனா அதுக்கு போட்டியா நம்ம முதலமைச்சர் வந்து சேர்களுக்கு ஒரு மாநாடு அப்படின்றத நடத்தி சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. உண்மையிலேயே அவ்வளவு காலி இடம்டா, காமெடியா இருந்துடா நிஜமா. இன்னொரு மேட்டர் நோட் பண்ணீங்களா, ஒரே ஒரு ட்ரோன் ஷாட் கூட அங்க இருந்திருக்காது. ஏன்னா ட்ரோன் ஷாட் மேல போச்சுனாக்கா இருக்கிற கூட்டம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அதனால ட்ரோன் எதுக்கு வச்சு இன்னும் அசிங்கப்படுவானே கேவலப்படுவானே, இல்ல ட்ரோன் எல்லாம் நோ கேன்சல்டு அப்படின்ட்டாங்க. எப்படியே எங்க வரி பணத்தெல்லாம் வைக்க போறீங்க, ஆனா அதை கூட வைக்க விரும்பலன்னா யோசிச்சுக்கோங்க நீங்க. ட்ரோன் எல்லாம் எடுத்தாக்கா இன்னும் அசிங்கப்படுவாங்கன்றதால ட்ரோனை கூட வைக்கல. நான் என்ன சொல்றேன், வந்த இந்த கூட்டத்துக்கு பேசாம ஒரு ஹாலை வாடகைக்கு எடுத்து அதில் நடத்திட்டு போலாமே. அதுவும் மினி ஹாலா பார்த்து நடத்துனீங்கன்னா கொஞ்சம் கூட்டத்தை காமிக்கவாது முடியும். இல்ல இந்த தேர்தலை நோக்கி திமுக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியிலையும் இந்த மாதிரி வந்து தோல்வியை தழுவிட்டே போனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்னு தெரியுதா? மக்கள் மத்தியில் எப்படியும் திமுக ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை ஒன்று கிரியேட் பண்ணல. இவங்க கூட்டத்துக்கே மக்கள் வரலன்னா யோசிச்சு பாருங்க, காசு கொடுத்தா வர வைக்கிறாங்க. அதே மாதிரி ஓட்டையும் காசு கொடுத்தா வாங்குவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதே நிலைமை நின்றுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படின்றது கண்ணுக்கு நேரா அப்பட்டமா தெரியுது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இறுதியா வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். புலியை பார்த்து பூனை சூடு போடணும்னு நினைச்சா அது நடக்காது. அதே மாதிரி நடக்க முயற்சியும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு இந்த முப்பெரும் விழா ஒரு உதாரணம். அவ்வளவுதான். நான் யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கோம். தளபதி விஜய் அவர்களை பார்த்து முதலமைச்சர் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் ட்ரை பண்றாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அது நடக்காது. தளபதி அப்படின்றவர் வேற, முதலமைச்சர் அப்படின்றது வேற. தயவு செஞ்சு அதுக்கு மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்றது பிரச்சனை கிடையாது, அது வெளியில அப்பட்டமா அசிங்கமா கிண்டல் பண்றாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு உண்மையிலேயே.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அதனால உங்களுக்கு வழக்கமா யார் போட்டி, எடப்பாடி கிட்ட நீங்க பேசி எடப்பாடியோட மோதுறது அப்படின்னு உங்களுக்குள்ள போட்டியை வச்சுக்கோங்களே தவிர தளபதி கிட்ட வந்து அசிங்கப்படாதீங்க, வேண்டாம். நேத்துல இருந்து டிவிகே விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு செய்யறாங்க. உண்மையிலேயே சும்மா சொல்லக்கூடாது, கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டிய தள்ளுங்கடா, ஆலயம் பண்ண பரம் சின்ன தாயி பெத்த மகன்.